Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து கருவாடில் வந்து, சாரி, மீனில் வந்து கருவாடு பார்த்துருப்போம். அப்புறம் வேறு எது இதுலலாம் நிறையா, இந்த வடவத்தில் வடவம் காய வச்சு பார்த்துருப்போம், அது பண்ணி பார்த்துருப்போம், இது பண்ணி பார்த்துருப்போம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் ஒரு இலையில கருவாடு செஞ்சு, ஒரு இலையில வந்து காய வச்சு அதை ரொம்ப நாளாக வச்சிருந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து அதை கரைச்சி சாப்பிட்றதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த ஊரில் நடக்கும். என்ன கருவாடுனா, எதை காய வைப்பாங்கன்னா, சணல் பயிறுன்னு நான் சொல்லியிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கீங்களா? சணல் பயிறு இங்கே அதிகம். சணல் பயிர் வந்து இப்போ நல்லா பெருசாக ஆயிடுச்சு. அந்த பயிர் அது வந்து அறுவடை நேரம் அது. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து இப்போ வந்து வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லையா? இப்போ சும்மா இருக்க நேரம்லாம் அதை போய் அந்த இலைய அப்படியே பறித்து பறித்து பறிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு அப்படியே அமுக்கி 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 நல்லா பிசைஞ்சி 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 நல்லா ஒரு இதாக ஆன பிறகு மறுபடியும் காய வச்சு ரெண்டு மூணு தடவை காய வச்சு அதை எடுத்து கவர் பண்ணி வச்சுருவாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா என்னைக்காச்சும் இந்த மழை காலத்தில் எதுவும் குழம்பு இல்லாத நேரத்தில் அதை எடுத்து போட்டு கரைச்சி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த இதை தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறாங்க, ப்ராசஸ் தான் எப்படி செய்கிறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்மா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க, எவ்வளோ இலை பறிச்சு வந்துருக்காங்க. தினையில ஒரு நாளைக்கு இவ்வளோ இலை பறிச்சுட்டு வர்றாங்க. இதுக்கு பேர் தான் வந்து சணல் பயிர். தெரியுது பார்த்தீங்களா? சணல் பயிரோட இலை தான். இதில் ரசம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இதை வந்து கீரை மாதிரி சுண்டி சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது நிறைய வெரைட்டி இருக்குது செஞ்சு சாப்பிட்ற மாதிரி. நான் வந்து ரசம் வச்சு காமிச்சிட்டேன். கீரை சுண்டி இன்னும் காமிக்கல. சுண்டி ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன். இதில் பாருங்க, இப்போ செய்கிறாங்க பாருங்க, எந்த அளவுக்கு செய்கிறாங்க பாருங்க. இது வந்து சீக்கிரம் மசியாதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்து மசிப்பாங்க. அது சீக்கிரமாக வந்து அந்த இது ஆயிடும். அதுக்காக உப்பு வச்சுருப்பாங்க பாருங்க இடத்துல. ஓகே, இதில் உப்பு இருக்கா? இந்த மாதிரி முறத்தில் போட்டு பிசைஞ்சிக்கிட்டே இருந்தால் இதாயிடும். இந்த சணல் பயிரோட இலை. உப்பெல்லாம் சேர்த்து மசிய மசிய நல்லா இது பண்ணி வந்துடும், கசங்கி வந்துடும், நல்லா கசங்கி வந்துடும்.
இதை வந்து ஒவ்வொரு இலையாக எடுப்பாங்க. ஒவ்வொரு இலையாக எடுத்து கொஞ்சம் முத்துன இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முத்துன இலையோட அந்த தண்டு பகுதி, இந்த நரம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த இருக்குது பார்த்தீங்களா நரம்பு. இது வந்து சின்ன இலை தான், இது இதாக இல்லை. கொஞ்சம் முத்துன இலையெல்லாம் வந்து நரம்பு வந்து எடுத்துடுவாங்க. எடுத்து கிழிச்சு கிழிச்சு போடுவாங்க ரெண்டு பாதியாக. இது கூட வந்து அவ்வளோ எடுக்கலை, எடுத்த இலையை காமிக்கிறேன் பாருங்க. நூலில் பாலகுரலி உதவுன்னு. இந்த இலைக்கு வந்து நம்ம ஊரில் வந்து சணல் பயிர்னு சொல்கிறோமா, இங்கே வந்து பட்டா பட்டாம்பாங்க இதுக்கு பேர். உப்புக்கு பேர் நூன். ஹிந்தியில் வந்து நமக்கு. இங்கே உள்ள மொழியில் நூன்பாங்க, ஹிந்தியில் நமக்கும்பாங்க. இது வந்து பட்டா. எங்கள் வீட்டு கரண்டை பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக ஓடுது. வோல்டேஜே இருக்காதுங்க, கரண்டே இருக்காது. வந்து நல்லா கசஞ்சிட்டு இருக்காங்க, இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே காய வச்சோன்னா எப்படி இருக்கும், அரை இதாக எப்படி இருக்கும்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து இன்றைக்கும் ஒரு தடவை ஏற்கனவே அந்த மாதிரி கசக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் செம்ம ஸ்மெல்லு, நல்லா இல்லை ஸ்மெல்லு. அப்புறம் இன்றைக்கி காலையிலே மறுபடியும் வந்து போட்டு நல்லா கசக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு, பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்குல்ல, அந்த கருவாடு மாதிரி. பாருங்கள் எப்படி இருக்கு. இது வந்து ரெண்டாவது ஸ்டேஜ். ஓ, இப்போ வந்து இதில் வந்து மூணாவது ஸ்டேஜாக ரொம்ப நாளாக வந்து காய வச்சு எடுத்து வச்சு அதை வந்து நான் காமிக்கிறேன், வெயிட் பண்ணி. மாகி இந்த अच्छा से सुखाइছে ना उडो का कुंदिराको
ओ तो कुलाहान चानी
उडो नि आरो सुखाइছে ना।
पनिला पनिला।
இது வந்து ஏற்கனவே நல்லா காஞ்சி மொறு மொறுன்னு இருக்குல்ல, இது இந்த அளவுக்கு.
पनिहाल्छ।
இப்போ காமிங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆகலை. இந்த பாருங்கள், இது பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு இன்னும் மொறு மொறுன்னு ஆகும். பாருங்கள், இது வந்து இழுக்குது. அப்படி வச்சா நொறுங்கணும், இப்படி வச்சா அப்பளம் மாதிரி நொறுங்கணும், அப்போ தான் இதாகும். இது வந்து மூணாவது ஸ்டேஜ். ஃபைனல் ஸ்டேஜ் வந்து நான் இன்னும் நல்லா காய வைப்பாங்க. கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் இன்னும் நல்லா காய வச்சு மொறு மொறுன்னு அப்பளம் மாதிரி வந்தோடனே நல்லா இடித்து நல்லா தூளாக்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்குவாங்க. மழை காலத்தில் ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு அப்புறம் என்றைக்காச்சும் ஒரு நாள் குழம்பு எதுவும் வைக்க இல்லை அவசரத்துக்குன்னா இதை அப்படியே கரைச்சி ஊற்றி மா யாரட்டா দিব না কি দিব কালো কুচ কুচ করে দিব না কিলা দিব কার কার মানে
কিলা খার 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 কিনা
মানে চুলার হচ্ছে উড়ো আর কি দোসরা।
নাই এলা দসরা।
இதுக்கப்புறம் வந்து நல்லா நொறுக்கி அது கூட வந்து கருப்பாக ஒன்று சேர்ப்பாங்க. கறித்தூளை அரைச்சி வச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி கறித்தூள் மாதிரி ஒன்று இருக்கும். அது கறித்தூள் இல்லை, அது என்னம்மா கண்டுபிடிச்சிட்டேன். கறித்தூள் இல்லை, அந்த நம்ம ஊரில் வந்து இதுக்கு பேர் ஏதோ தானே, வெயிட் பண்ணுங்க ஞாபகம் வச்சு சொல்கிறேன். கோரப்புல் தெரியுமாங்க? கோரப்புல் நல்லா பெருசு பெருசாக வந்துருக்கும். கொரோனா அந்த கோரை இல்லை, நல்லா பட்டை பட்டையாக இருக்கும். ஒரு கோரைங்கிறது பட்டை பட்டையாக இருக்கும், பூ பூத்துருக்கும் அந்த கோரையில். ஸோ அந்த கோரையை வாங்கி எடுத்துகிட்டு வந்து காய வச்சு அதை நல்லா காஞ்சி எருகான பிறகு அதை கொளுத்தி அந்த சாம்பலை எடுத்து வச்சுருப்பாங்க. ஞாபகம் வந்துருச்சு. அந்த சாம்பலை எடுத்து வச்சுட்டு அதையும் இதையும் கரைச்சி வச்சு குழம்பு வைப்பாங்க. நான் என்ன பண்ணேன்னு கேளுங்க. ஒரு தடவை வந்த புதுசில் இது எல்லாத்தையும் கற்றுக்கணும். இங்கே உள்ளது வந்து நம்ம வந்து கவுச்சி தான் அதிகமாக சாப்பிட மாட்டோம். அட்லீஸ்ட் இங்கே உள்ளது அந்த கீரை அந்த இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டு கற்றுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் பொழைக்க முடியும் இந்த ஊரில் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டேன். ரொம்ப முடியாமல் போய் சரின்னு ஒரு நாள் இதை சாப்பிட்லான்னு நினச்சிட்டு அதை ஊற்றி சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் இதை செய்ய ஆரம்பித்தாங்க. இன்னொரு தடவை செய்ய ஆரம்பிக்கக்குள்ள என்ன பண்ணேன்னா, போய் அவங்க செய்கிறத பார்த்துட்டே உட்காந்தேன். அப்போ எங்கள் ஆத்தா இருந்தாங்க, எங்கள் ஹஸ்பண்டோட ஆத்தா அவங்க இருந்தாங்க. அந்த பாட்டி இருக்கக்குள்ள அவங்க படுக்கிற பாயில் தான் வந்து இப்போ வந்து முறத்தில் செய்கிறாங்களா, அப்போ அதில் செய்யலை, அந்த பாயில் போட்டு அப்படியே வச்சு வச்சு தேய்ச்சாங்க. தேய்ச்சிட்டு நான் போய் யதார்த்தமாக உட்காந்து பார்த்தா அந்த இந்த மாதிரி இது ஃபுல்லாக வெறும் வெள்ளை முடி, அது ஃபுல்லாக வெறும் வெள்ளை முடி. பார்த்துட்டு எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. ஐயோ பாவியில் இதை தான் சாப்பிட்டேன் நான் அவ்வளோ நாளாக அப்படின்னு நினச்சிட்டு அதுலேருந்து விட்டுட்டேன். சும்மா இருந்தாலும் கிடப்பேன் ஒழிஞ்சு இதை நான் திங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து விட்டுட்டேன். அதுலேருந்து நான் எதுவுமே சாப்பிட்றதே கிடையாது. இந்த இது மட்டும் நான் சாப்பிட்றதே கிடையாது. எனக்குன்னு ஒரு இது இருக்குது, இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். இவங்க நல்லா சாப்பிடுவாங்க. என் ஓப்படியாங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீட்டில் நான் மட்டும்தான் நான் மட்டும்தான் வந்து பிராமின் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன. எதுவுமே கவுச்சம் சரி, இந்த மாதிரி எதுவும் சரி, எதுவுமே சாப்பிட மாட்டேன். அந்த வெள்ளை முடியை பார்த்ததுலேருந்து வந்துட்டேன், எடுத்துட்டேன். அப்புறம் என் மாமியார் கேட்டாங்க, ஏன் சாப்பிட மாட்டேங்கிற, ஏன் சாப்பிட மாட்டேங்கிற அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு நாள் சொல்லிட்டேன், சொல்லாமல் தான் அந்த ஒரு நாள் சொல்லிட்டேன், நீங்கள் என்னென்னா ஆத்தா படுக்கிற பாயில் போட்டு இது பண்ணுறீங்க, அது வெள்ளை முடி வெள்ளை முடியுமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காமிச்சேன்னா, அதுலேருந்து அந்த மாதிரி பாயிலெல்லாம் செய்கிறது. அந்த மாதிரி முறம் இல்லைன்னா ஒரு சாக்கை எடுத்து போட்டு அதுக்கப்புறம் அதில் தான் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸோ இதெல்லாம் ஒரு இது, எப்படி சொல்கிறது, ஒரு ஞாபகம். இதெல்லாம் திங்கக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு ஞாபகம். ஸோ இதெல்லாம் நான் சாப்பிட்றதில்ல. இப்போ எங்கள் ஊரில் மட்டும்தான் அப்படியா? அப்படி இல்லை, வீட்டுக்கு வீடு அப்படி இருக்குது, வீட்டுக்கு வீடு இது காயும். எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ போயிட்டு வந்த வீடு எல்லாத்துலேயும் அதில் இருக்குது. நான் வேணா ஒரு சாம்பிள் ஒன்று காமிக்கிறேன் வாங்க. இதான் வேலை. இப்போ வேலை எதுவும் இல்லை, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இவங்களுக்கு இதான் வேலை. எல்லாருமே இப்போ கிளம்புவாங்க, கூட்டம் கூட்டமாக கிளம்பி போய் ஒடிச்சிட்டு வாங்க. அந்த கொள்ளைக்காரங்க தெரியாமல் உடச்சிட்டு வந்து ஆஞ்சிட்டு வந்து மறுபடியும் காய வச்சு கொத்தி இது பண்ணி அதான் வேலை. கூட்டத்துக்கு தான் வேலைன்னு. இப்போ வேலையெல்லாம் ஒன்றும் இல்லையா? இங்கே பாருங்கள், பாருங்க, இதான் வேலை உங்களுக்கு. எல்லார் வீட்லேயும் மாதிரி கூட கூடையாக காயும்.
हमरा एला खाची।
আমার নি গাছি।
তোমার কি তো বুঝি এরকম হচ্ছে কেন নাকি?
নে।
ওর বাপ।
মই ভিডিও লিখছি, মোর কাকি বল না, বল না।
দেখাচ্ছে।
নে কাকা, ভিডিও লিখছি কাকা।
আমার চিড়ে চিঠি উঠা।
কেন ওরা পাইছে বাবা? কেন ওরা পাইছে? அவங்க கட்டு தராங்களா நமக்கு பாருங்க.
हमरा एला खाची শাক।
ওলা বুঝবাই নি পাবে।
মই কই দিনু, মোর মা করতে বানাইছে না, তো আমার কই দিনু, কয়ে না ফির আসুন
তোর মা তাহলে দেখো মাঙি।
নাই, করতে মোর মা।
ভিডিও বানাতে ওর মা। ওর মা ছুন্ডি হচ্ছে আপ।
இங்கே பாருங்க, இந்த மாதிரி நரம்பெல்லாம் எடுத்துட்டாங்க. அதில் உள்ள பெரிய பெரிய நரம்பெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி கட் பண்ணி போடுறாங்க. இவ்வளோ பொக்கா டொக்கா ரோபே நீ একটা দোড়া নাই।
চোখ চুলি যাবে। ঝাড়ে ঝাড়ে দিবি।
এলা ভিডিও ভেজবে পুনিতা ওই দিকে।
কোন বনে যাবে ওইগে? সবাই তাহলে মন চাইবে যে মন আছে।
এলা কি জঙ্গল ঝাড় খাইলেছে।
ওহো, কালা ফুল না লেগে মন না পেশা জঙ্গল।
देवा काना छे। फिर मारे जाबे। ओइ। तो आगिला का कागी सुपा दिलो? धोइ दिलो। आला चाचा चा सुकाइल। देखा तो। थाक तोरा नाকি।
तोर माक देखाबो।
मोर माक देखाबो तो।
तोर मौसी।
இவர் தான் எங்கள் நடு மாமனார், எங்கள் சித்தப்பா வேணும். ரொம்ப மோசமானவர். எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருப்பார், கலாய்ச்சிக்கிட்டே இருப்பார். நாங்கள் எங்கள் சித்தி பாருங்க. ஃபஸ்ட்டு அரை வேக்காடு, அரை இதாக இருக்கணும்.
जेला बनाइछे ओला देखा दे।
की लगा था?
जेला बनाइछे तोर काकी।
देखानु त। देखाछि त। देखा त म।
उला थइ दिसु गे, सुकाइछे मचमच।
ओडो देखा ना, मचमच হয়েছে। அந்த இலை பார்த்தீங்களா? அந்த இலையில உள்ள நரம்பெல்லாம் இப்படி தான் சின்ன சின்னதாக பாருங்க. இதெல்லாம் நரம்பா, இதெல்லாம் வந்து தான் இதாக இருக்காது குழம்பு, அந்த குழம்பு நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி நரம்பெல்லாம் எடுத்துட்டு আর কি করবো কাকি এটা?
এলা শুকাইছে, মচমচ হইছে। না, গুন্ডা করিস না রে।
আর কি করবো? গুন্ডা করবো না?
নাই।
হ্যাঁ।
আলা নি।
আলা গুন্ডা করবো নি?
নাই, যেদিন খামো ওই দিন খা।
আয়। গুন্ডা করে রাখবো নি?
নাই।
ও, না, না, না।
করে রাখিছি এক জোড়া।
রাখিছি? দে না।
ওলা তোর মাক বাতা। তোর
இது வந்து நல்லா காஞ்சிருக்கு பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது வந்து சமைக்கக்குள்ளே தான் வந்து இது பண்ணுவாங்களாம், உடைப்பாங்களாம். இப்போ இல்லையா, நான் கூட பவுடர் பண்ணி வச்சுப்பான்னு நினச்சேன், பவுடர் பண்ணி வச்சுக்க மாட்டாங்களாம். இதெல்லாம் பவுடர் பண்ணி இருக்கு பாருங்க, பாருங்க. ஏதோ பொடி மாதிரி இல்லை, இட்லி பொடி, அந்த ஒரு பொடி மாதிரி இருக்கு பாருங்க. இது அப்படியே கரைச்சி தான் குழம்பு வைப்பாங்க. இது கூந்தின் காபோ காக்கி.
இல்ல, বন্ধনা আছে তে।
இது வந்து அவங்க பொண்ணு வரதுக்காண்டி வச்சுருக்காங்க. அவங்க பொண்ணு வந்தோடனே வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க இப்போதைக்கு. ஃபஸ்ட்டு அந்த இலையில உள்ள அந்த பாருங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய நரம்பெல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு, இது வந்து குழம்புல வந்துச்சுன்னா மொறு மொறுன்னு ஆகாது, உடைக்கவும் முடியாது. அதனால் இதில் உள்ள நரம்பெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா காய வச்சு எடுத்து வச்சுட்டு சாப்பிட போகிற நேரத்தில் நல்லா இடித்து சாப்பிடுவாங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோ.
ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. কি পানি আসবে বুঝিন?